வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Inaivom Inaiyathil. நான் உங்க அன்பு தோழி. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ போடுறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐடியா. உங்ககிட்ட ஓல்டு சோஃபா இருந்துச்சுன்னா அதை வந்து எப்படி நம்ம புதுசாக மாற்றலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம புது சோஃபா வாங்கணும்னா அதுக்கு தனியாக ஒரு பட்ஜெட்டே நம்ம ஒதுக்கணும். ஸோ இப்போ உங்களால் வாங்க முடியல அப்படின்னா இருக்கிற சோஃபாவே நீங்கள் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சோஃபா வந்து கிட்டத்தட்ட செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த இடம்லாம் இது வந்து லெதர் ஏரியா. ஸோ ரொம்ப இதாயிடுச்சு. இங்கேயும் வந்து அந்த மாதிரி இருந்தது. இப்போ நான் வந்து இதை இங்கே நான் வாங்கின லெதர் வச்சு நான் ஒட்டுனேன். அதனால தான் இந்த இடம் வந்து கரெக்டாக தெரியுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒட்டிட்டு இருக்கும் போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இதை வந்து நம்ம வீடியோவாக போட்டோம்னா யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். ஸோ இது இந்த லென்த்துக்கு இருக்குது, நல்லா கொஞ்சம் பெரிய லென்த்தாகவே இருக்குது.
பார்த்தீங்கன்னா இந்த லெதரை வந்து நம்ம தேவையான அளவுக்கு இப்படி மெஷர் பண்ணி நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நான் இப்படி இந்த லென்த்துக்கு வேணுன்றனால நான் ரெண்டாக கட் பண்ணி போட போகிறேன். இது வந்து எனக்கு இந்த லெதர் ஐடியா எனக்கு இப்போதான் தெரியும் ஆன்லைனில். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி ஜஸ்ட் வந்து cello tape, brown colour cello tape தான் ஒட்டியிருந்தேன் ரெண்டு பக்கமும். அது பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் இந்த லெதரை வந்து நான் ஒட்டினதுக்கு அப்புறம் அந்த சைடு ஒட்டினதுக்கு அப்புறம் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த டைம் இந்த சைடும் நம்ம வந்து ஒட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் அளந்துக்கிறேன், அதுக்கப்புறம் நான் கட் பண்ணி நான் ஒட்டிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா வந்து கிட்டத்தட்ட வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் ஆச்சு. நான் சொன்ன மாதிரி சோஃபா வந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான். ரொம்ப ரேட்டு சீப்பாக தான் நான் வாங்கினேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப காசு போட்டு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் லக்ஸூரியா வாங்கினோம்னா சோஃபா வந்து நல்லா பெருசா யானை மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஹாலவே அடைச்சிக்கிறோம். எனக்கு வந்து அந்த மாதிரி வந்து இஷ்டம் இல்லை. எனக்கு வந்து சோஃபாவும் வீட்டுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும், அது போக வந்து இடத்தையும் அடைக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து இந்த சோஃபா சூஸ் பண்ணேன். இப்போ இதை நம்ம ஒட்டிக்கலாம்.
எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பெரியவங்க ரெண்டு குழந்தைங்க தான். அதிகமாக எங்கள் வீட்டில் சேர் கிடையாது. மேக்ஸிமம் இந்த சோஃபா தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். லிவிங் ரூமில் வந்துட்டு மூவிஸ் ஏதாவது பார்த்தோம்னா மொத்தம் நாலு பேருமே இதே சோஃபாவில் தான் உட்காருவோம். ஸோ அதனால என்னவோ அந்த சோஃபா வந்து இந்த அளவுக்கு தாங்கி இருக்கிறதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் தான். இந்த சோஃபா வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப கன்றாவி ஆனது. எனக்கு வந்து ரொம்ப மனசளவில் கஷ்டமாக இருந்தது. சோஃபா வாங்க முடியாத சூழ்நிலைனால நான் இதை பண்ணுறேன்.
இப்போ பாருங்க, சூப்பராக நம்ம ஒட்டியாச்சு. இதே மாதிரி நம்ம இந்த இடத்த பூரா நம்ம ஃபில் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், கட் பண்ணி நான் ஒட்டியிருக்கேன், ரெண்டாக தான் ஒட்டியிருக்கேன். ஆனால் வந்து முன்னாடிக்கு ஃபார் பெட்டர்.
பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே நான் ஒட்டிட்டேன். ஸோ ரெண்டு சைடு சூப்பரா போயிடுச்சு. இது வந்து கிளாத் சோஃபா. ஸோ இது வந்து கிளாத். ஸோ இதை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா வந்து பிளாக்கா இருக்கறனால அந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோல தெரியாம இருக்கலாம். நேர்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப அழுக்கா இருக்கு. அதனால நான் வந்து இந்த கவர் வாங்கினேன். இதுவும் மீஷோல தான் வாங்கினேன்.
இதை பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா வந்து இந்த சோஃபா ரிப்பேர் கடை இருக்கும் இல்லைங்களா, அந்த கடையில போய் அவங்கள கூப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு கடை போயிருப்பேன். இந்த மாதிரி வந்து இந்த சோஃபா பழசாயிடுச்சு, கொஞ்சம் வந்து பார்த்துட்டு ரிப்பேர் பண்ணி தர முடியுமான்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து பார்த்துட்டு, மேம் ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்துருங்க மேம், இந்த சோஃபாவை ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த சோஃபாவை ரிப்பேர் பண்றதுக்கு நான் இன்னொரு பதினஞ்சாயிரம் போட்டு இதே மாதிரி சோஃபா வாங்கிட்டு போயிருவேன்ல. அந்த அளவுக்கு பட்ஜெட் இப்ப என்கிட்ட இல்லாதனால எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளால கம்மியான காசுல இந்த சோஃபாவை ரிப்பேர் பண்ண முடியும்னு நானா யோசனை பண்ணி இந்த லெதரை வந்து ஆன்லைன்ல பார்த்து இதை ரெண்டு பக்கமும் ஓட்டிட்டேன். இப்ப இந்த கவரை நான் இதுல போட போறேன். எனக்கு தெரிஞ்சு வந்து மற்ற வெப்சைட்டை விட மீஷோல வந்து ரேட்டு கம்மியா தான் இருக்கு. ஸோ இது எவ்வளோ என்ன அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்றேன். இது எல்லாத்தோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சோஃபா வந்து என்னோட ஃப்ரெண்டு தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, அதை நான் சொல்லியே ஆகணும். ஸோ என்னோட ஃப்ரெண்டோட இந்த சோஃபா பார்த்தாலே என்னோட ஃப்ரெண்டோட ஞாபகம் எப்பயுமே வரும். என்னோட மேரேஜ் கிஃப்டா வந்து என்னோட ஃப்ரெண்டு வந்து கொடுத்த சோஃபா இது. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த கவரை போட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது கவர் வந்து நான் ரெட் கலர் தான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து அந்த உள்ளே வந்து இன் பண்ணுறதுக்காக இந்த இது கொடுத்துருக்காங்க, இந்த தெர்மோகோல்ஸ்லாம். ஸோ இது போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ ஓரளவுக்கு போட்டுட்டேன். எனக்கு வந்து இந்த லென்த் வந்து பத்துமா பத்தாதான்னு ஒரு டவுட் இருந்துச்சு, ஆனா கரெக்டா இருக்கு. ஸோ கீழேயும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரோப் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம சோஃபாவை கவுத்திட்டு அந்த ரோப் போட்டுக்கலாம். இந்த சோஃபா வந்து நான் ஏன் இப்ப ரீமேக் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, நாங்க வந்து திடீர்னு யாராவது பெல் அடிச்சு வீட்டுக்குள்ள வருவாங்க. யார் வருவாங்க எப்ப வருவாங்கன்னே தெரியாது. இங்க பக்கத்துல அபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க தான், ஃப்ரெண்ட்ஸ் தான். வந்து பார்த்துட்டு நம்ம கிட்ட சொல்லாம வேற யார்கிட்டயாவது போய் அவங்க வீட்டுல நல்லாவே இல்லை, அவங்க வீடை பார்த்தாலே கன்றாவியா இருக்குன்னு, வீடு நீட்டா தான் இருக்கும், இந்த சோஃபா இப்படி இருக்கிறனாலே நாலு பேர்ட்ட சொல்லி அது வந்து என் காதுக்கு வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. ஒருவேளை இந்த சோஃபா இப்படி இருக்கிறதுனால அவங்க பொதுவா அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்களோ, இந்த சோஃபா வாங்க கூட அவங்களுக்கு வழி இல்லையா அப்படின்னு நினைச்சாங்களோ, சரி அதை வந்து நம்ம டிஃப்ரெண்டா பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால என்ன பட்ஜெட் முடியுதோ அதை நம்ம பண்ணுவோம் அப்படின்றதுக்காக நான் பண்ணேன். ஆஹ் பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், யாரையுமே வந்து ஆஹ் எனக்கு வந்து வீட்டுக்குள்ள விடுறதுக்கே அதுக்கப்புறம் வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா வந்து வந்து பார்த்துட்டு அவங்களா ஒன்ன கிரியேட் பண்ணிக்கிறாங்க. அவங்க எப்போ வந்து பெல் அடிப்பாங்கன்னு நம்மகிட்ட சொல்லிட்டு வந்தா நம்ம கிளீன் பண்ணி வைக்கலாம். சொல்லாம கொள்ளாம வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்றாங்க. எல்லார் வீட்லயும் நான் போய் பார்த்திருக்கேன், எங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்ல நிறைய லக்ஸுரியா பெரிய பெரிய சோஃபாலாம் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இல்லைனாலும் என்னால முடிஞ்சதை நான் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக தான் நான் இதை பண்றேன். இந்த சோஃபா கவர் போடுறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த கவர் வச்சிருந்தேன். இந்த கவர் வந்து அமேசான்ல வாங்கியிருந்தேன். இதுவும் மூணு வருஷம் உழைச்சது. ஆனா இந்த இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல. இது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த சோஃபா கவர் வந்து அழுக்காயிடுச்சு ஒரு மாதிரி. அது வந்து என்ன பண்ணாலும் அந்த அழுக்கு போகல. ஈவன் நானே துவைச்சு பார்த்தேன், அங்கங்க வந்து இங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி போகல. எனக்கு என்னமோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ரொம்ப கம்மியா ஆக்சுவலி வந்து இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் மீஷோல நாலு கவர் கூட வாங்கிடலாம். மிஞ்சி போனா நம்ம இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, இது வந்து தையல் வந்து கொஞ்சம் நெருக்க நெருக்கமா இருக்கும். இது தையல் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கு. நீங்க பக்கத்துல இருக்க டெய்லர் கடையில போயிட்டு கொடுத்து ஒரு தடவை தச்சிங்கன்னா மிஞ்சி போனா தச்சு கொடுக்கறதுக்கு ஐம்பது ரூபா கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியானது. இதோட ரேட்டு நான் வந்து சொல்றேன்.
அட்லாஸ்ட் பழைய சோஃபாவை புது சோஃபாவா ரீமேக் பண்ணியாச்சு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரிப்பேர் பண்ணுற கடையில் கேட்டேன், அவங்க வந்து பதினஞ்சாயிரம் சொன்னாங்கன்னு. ஆனால் ஜஸ்ட்டு நம்ம வந்து இந்த சோஃபா கவர் வந்து ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் தான். நீங்கள் அமேசான்லாம் செக் பண்ணிங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும். மீஷோவில் ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஒர்த்தாக தான் இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது மெட்டீரியல். ஜஸ்ட்டு வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த ஸ்டிச்சஸ் மட்டும் கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருக்குது, ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. ப்ளஸ் வந்து அந்த லெதர் வந்து ஒன் செவன்ட்டி த்ரீ ருபீஸ் தான். ஸோ டோட்டலாகவே இப்போ நான் ரீமேக் பண்ணதுக்கு யூஸ் பண்ண சார்ஜ் வந்து five hundred and seventy three, six ஹண்ட்ரட்குள்ளேயே சூப்பராக ஆக்கியாச்சு சோஃபாவை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோலாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடன் தோழி.